திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
இன்னைக்கு பாம்பன் சுவாமிகள்
இது பாம்பன் ஸ்ரீமத் Kumara Gurudasa swamigal அருளி செய்த சண்முகக் கவசம்.
செய்த சண்முக கவசம்
இந்த சண்முக கவசத்தில் இன்னைக்கு நாம்
அஞ்சாறு பாடல்
ஐந்தாவது பாடலை பாட போகிறோம். நம்மளுடைய தலைமுதல் பாதம் வரை நம்மளுடைய உடல் உறுப்புகளை பாதுகாக்கக்கூடிய இந்த கவசத்தை அனைவரும் விடாது கேட்டு முருகப்பெருமானுடைய திருவருளையும் பாம்பன் சுவாமிகளுடைய திருவருளையும் பெறுங்க.
ஸ்ரீமத்
ஏன்னா அவர் முருகப்பெருமான்கிட்ட அவ்வளோ கருணையோடு கேட்டுக்கினார். என்னுடைய கஷ்டத்தை தீக்கலனாலும் என்னை நினச்சி வணங்குறவங்களுடைய கஷ்டத்தை நீ தீக்கணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை வேண்டினவர்.
அடியார்
முருகப்பெருமானும் அருணகிரிநாதரும் அகத்தியரும் மூணு பேரும் குமாரகுருதாச சுவாமிங்களுக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்க.
தரிசனம்.
அப்படியா வந்த அவருக்கு இன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் போய் பாருங்கள். எங்களுக்கு நாங்கள் இங்கே இருக்கிறோம், நாங்கள் போக முடியல. ஒரு முறை போய் வரணும், அவரை போய் பார்க்கணும், சேவிக்கணும். அதுக்கு அவருடைய அனுமதி கிடைக்கணும். என்னைக்கு எங்களை கூப்பிடுவாரோ தெரியல. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சண்முக கவசம்னு ஒன்று இருக்குதா அப்படி தெரியுமா? அந்த சென்னை வாசிகளுக்கு தெரியும் ஓரளவுக்கு. எனக்கு திருப்புகழை படிக்க ஆரம்பித்த பிறகு தான் இதெல்லாமே தெரியும். இதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. இந்த மாதிரி பாம்பாட்டி சித்தர், பதினெட்டு சித்தர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் அவளை பற்றியெல்லாம் தெரியும். ஆனால் குமாரகுருதாச சுவாமிகள்னால் எனக்கு என்னான்னு யாருன்னு தெரியாது. இதையெல்லாம் படித்து அவருடைய வரலாறை படித்த பிறகு தான் பா இப்போ இந்த காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு முருகப்பெருமானுடைய திருவருளை பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முருகப்பெருமானை வேண்டி இருந்தபோது அவர் பக்கத்திலேயே வந்து படுத்துக்கிட்டு இருந்தாராம். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு புண்ணியவான் நமக்கெல்லாம் இந்த சண்முக கவசத்தை அருளி செய்திருக்காரு. இதை பாடி நம்மளுடைய உடலுக்கும் உன் உயிருக்கும் பாதுகாப்பு பண்ணிக்கலாம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சண்முகக் கவசம் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்தது.
ஐந்தாவது
ஐந்தாவது பாடல். உறுதியாய் முன்கை தன்னை உமையிலா மதலை காக்க, தருக நேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க, புறங்கையை அயிலோன் காக்க, பொறிக்கிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க, பின் முதுகை சேய் காக்க.
தன்னை கங்கை பொறிகர
உறுதியாய் முன்கை தன்னை உமையிலா மதலை காக்க, தருக நேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க, புறங்கையை அயிலோன் காக்க, பொறிக்கிற விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க, பின் முதுகை சேய் காக்க. இந்த பாடலுக்கான விளக்கம். உமையாளின் இளைய மகனான முருகன் உறுதியாக முன் கைகளை காத்தருள்வானாக. வீரம் வளர்ந்திடுமாறு என்னுடைய உள்ளங்கைகளை பெரிய முருகன் காத்தருள்வானாக.
முருகன்
வேலிறைவன் புறங்கைகளை காத்தருள்வானாக.
காத்தருள்வான்.
பொலிவுடைய கைகளின் பத்து விரல்களையும் திகழ்கின்ற திருமாலின் மருமகன் காத்தருள்வானாக.
கைகள் பத்து திகழ்கின்ற திருமாலை
பின்னுள்ள முதுகை சேயோன் காத்தருள்வானாக.
பின்னுள்ள முதுகை சேயோன் காத்தருள்வார்.
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக நம்மளுடைய உடல் உறுப்புகளை காத்தருளச் சொல்லி முருகப்பெருமான் கிட்ட கவசம் பாடியிருக்காரு. இந்த கவசத்தை பாடி நாம் pamban swamigal ஸ்ரீமத்
குமாரதாஸ்
குமார குருதாச சுவாமிகளுடைய திருவருளை பெறுவோம்.
குருதாஸ்
உறுதியாய் முன்கை தன்னை உமையிலாமதலை காக்க, தருக நேரிடவே என் கை தலத்தை மாமுருகன் காக்க, புறங்கையை அயிலோன் காக்க, பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்குமான் மருகன் காக்க, பின் முதுகை சேய் காக்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.